அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திண்ணை தோழர்களில் எழுபது நபர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களில் எவருக்குமே மேலாடை இருந்ததில்லை. சிலருக்கு கீழாடை மட்டும் இருக்கும். இன்னும் சிலருக்கு கழுத்திலிருந்து கட்டிக்கொள்ளக்கூடிய போர்வை இருக்கும். அந்த போர்வை அவர்களில் சிலருக்கு அவர்களுடைய கரண்டை கால் வரை இருக்கும். இன்னும் சிலருக்கு அவர்களுடைய கால்களில் பாதி வரை இருக்கும். தங்களுடைய மறைவிடங்களை மற்றவர்கள் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக தம் கைகளால் துணியை சேர்த்து பிடித்து கொள்வார்கள் என அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் நானூற்று நாற்பத்தி இரண்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த ஏழை சஹாபாக்களை பற்றி இந்த ஹதீஸ் பேசுகிறது. மஸ்ஜிதுன் நபவியில் திண்ணையில் வீற்றிருந்தவர்களே இந்த திண்ணை தோழர்கள். அன்பானவர்களே, இவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தால் தங்களுக்கு சொந்தமான பொருளாதாரங்களையெல்லாம் இழந்துவிட்டு பள்ளிவாசலிலேயே தங்களுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடியவர்களாக, அங்கு கிடைக்கக்கூடிய உணவை உட்கொண்டு அதையே தங்களுடைய வாழ்வாதாரமாக ஆக்கி கொண்ட ஏழை சஹாபாக்களாக இவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டார்கள். மற்றவர்களைப் போன்று இவர்களும் கடை வீதிக்கு சென்று வியாபாரமோ தொழிலோ செய்து உலக அளவில் ஒரு நல்ல நிலையை அடைந்திருக்கலாம். அவற்றையெல்லாம் புறக்கணித்துவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வது, அல்லாஹுடைய தூதரோடு இருப்பது, இதையே தங்களுக்குரிய விருப்பமாக தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். நமக்கு ஏற்படக்கூடிய சிறு சிரமங்களை கூட நம்மால் தாங்க முடியவில்லை. ஆனால் இவர்களுடைய நிலை, இவர்களில் எவருக்குமே மேலாடை கூட இருக்கவில்லை.